எல்லோருக்கும் நல்வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்ஷய திருதியை எப்பொழுது எந்த நேரம் நாள் வருகிறது என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். அக்ஷய திருதியை வருகின்ற ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. வைகாசி மாதம் 3ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதத்தில் வருகின்ற அமாவாசை அடுத்து வருகின்ற திருதியை தான் நாம் அக்ஷய திருதியை என்று அழைக்கின்றோம். அக்ஷய திருதியை நமக்கு எல்லா செல்வங்களையும் ஞானத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான நாள். நாம் அன்றைக்கு குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அல்லது மகாலட்சுமியையும் நாம் வணங்கலாம். பூஜை செய்யக்கூடிய நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை. அக்ஷய திருதியை நேரம் ஏப்ரல் 29 இரவு 8 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30 மாலை 4:40 முடிவடைகிறது. அக்ஷய திருதியை அன்று நாம் தங்கம் வெள்ளி தான் வாங்கணும்ன்றதில்லை. நாம் தங்கம் வாங்க முடிந்தால் வாங்கலாம், அல்லது வெள்ளி வாங்க முடிந்தாலும் நாம் வாங்கலாம். அதை விட மிக சிறந்தது மகாலட்சுமிக்கு உகந்த உப்பை நாம் வாங்கி வைக்கலாம், மங்கள பொருட்களை வாங்கலாம். உப்பு நமக்கு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது, நாம் அதை வாங்கி வைக்கலாம். அதாவது வெள்ளை பொருட்களான பச்சரிசி, உப்பு அந்த மாதிரி நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதை விட சிறந்தது நாம் அன்றைக்கு தான தர்மங்கள் செய்யலாம். அதாவது எது அவர்களுக்கு தேவையோ அதை நாம் கொடுக்கலாம். பண தேவையோ அல்லது ஸ்கூல் படிக்கிற பிள்ளையாக இருந்தால் புக்ஸ் தேவையோ, அந்த மாதிரி எது அவர்களுக்கு தேவையோ நாம் அதை தானமாக கொடுக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்று நாம் அன்னதானம் கூட செய்யலாம், அல்லது நம் வீட்டிலேயே பூஜையை வழிபாட்டை மேற்கொள்ள. மிக முக்கியமாக பரசுராமர் அவதரித்த தினம் என்று சொல்வார்கள். அதனால் நாம் பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம். பிறகு வியாச முனிவர் மகாபாரதத்தை அன்றைக்கு தான் எழுதத் தொடங்கியதாகவும் சொல்வார்கள். அன்றைக்கு முக்கிய தேவை ஏதாவது இருந்தால் அவர்கள் விரதமிருந்து வழிபடலாம். பிறகு மற்றவர்கள் நாம் விரதம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் பூஜையை வழிபாட்டை மேற்கொண்டு இந்த நன்னாளில் நாம் நற்பலனை அடையலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.